ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். பஞ்சபூதங்களினால் தான் சிருஷ்டிக்கப்படுவதென்று சொல்லுவதற்கு யாதொரு யுக்தியும் இல்லை. காரணம், பிருத்துவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவற்றை ஒன்றாக சேர்த்து சிருஷ்டித்ததாயிருந்தால் ஒரு காலும் நாம் செத்துப்போக இடமில்லை. தவிர நாம் ஒருவனுடைய மூக்கையும் வாயையும் அடைத்து கெட்டியாக பிடிப்போமாக, அப்பொழுது அவர் செத்துப் போகிறார். அப்படி ஏன் அவர் செத்துப் போகிறார்? ஆகாசம் என்று சொல்லுகிற பூதத்தையும் சேர்த்து சிருஷ்டித்ததல்லவா? நாம் மூக்கும் வாயுமாக இருக்கின்ற காலி இடத்தை மட்டுமன்றோ அடைத்து பிடித்திருந்தோம். வாயு என்கிற பூதமும் அதில் உண்டாயிருந்தது. அந்த வாயுவிற்கு வாய், மூக்கு என்கிற இரண்டு காலியிடம் போக மீதியுள்ள காலியிடம் வழி சஞ்சரிக்கலாம் அல்லவா? அக்கினி என்ற பிரகாசமும் அதில் உண்டாயிருந்தது. முன் அடக்கி பிடித்துள்ள இரண்டு காலியிடங்கள் வழி பிரகாசிப்பதற்கு முடிவதில்லை அல்லாமல் மீதியுள்ள காலியிடங்கள் வழி பிரகாசிக்கலாம் அல்லவா? இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்தல்லவா சிருஷ்டி என்று சொல்லுகிறது? அப்படியாக இருந்ததானால் முன் சொன்ன இரண்டு காலியிடங்கள், அதாவது வாயையும் மூக்கையும் மட்டும் அடைத்து பிடித்த போது செத்துப்போக காரணம் என்ன எனில், முன் சொன்ன மேஜை விளக்கில் இருந்து அக்கினி எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு வைத்திருந்த கண்ணாடி குழலின் மேல் அதனுடைய காலியிடத்தை அடைத்து ஏதேனும் ஒரு பொருளை வைத்தால் அந்த விளக்கில் எரிந்து கொண்டிருக்கின்ற அக்கினி என்னவாகும்? அணைந்து போகும். அதன் காரணம் என்னவென்றால், அதிலிருந்து எரிந்து ஜொலித்து மேல் பக்கமாய் வருகிற ஆவியாகிய புகை வெளியில் போவதற்கு தடை ஏற்பட்ட காரணம் அதிலேயே அடங்கி நிறைந்து தடித்ததால் அக்கினி எரிவதற்கு முடியாமல் அணைந்து போகிறது. இப்படியேதான் நமக்கும் விளக்காயிருக்கின்ற ஜடத்திலிருந்து அக்கினி எரிந்து ஜொலித்து நான் என்கிற நிலைமையான கண்ணாடி குழலின் வழியாக விசாராதிகளாகிய புகையாயிருக்கின்ற ஆவி வெளியில் போவதற்கு தடை நேரிட்டு அந்த ஆவி சேர வேண்டிய இடத்தில் போய் சேராமல் ஜடத்திலேயே தங்கி நிறைந்து வீங்கியதால் எரியாமல் அணைந்து போகிறது. அப்போதுதான் செத்துப்போவது. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.